அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் பஜ்ர் தொடர். அடுத்து சூரா விசாரணையின் சூழலை விளக்குவதோடு மனித நிலையையும் படம் பிடித்து காட்டுகிறது. ஜீஅ யௌமஇதிம் பிஜஹன்னம் யௌமஇதி யததக்கருல் இன்சானு வ அன்னா லஹு திக்ரா யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி. நரகம் அந்நாளில் கொண்டு வரப்படும். அந்த நாளில் மனிதன் உணர்வு பெறுவான். எனினும் அப்போது உணர்வு பெற்று என்ன பயன்? ஐயோ, என் வாழ்வுக்காக நான் ஏற்கனவே நற்செயல்கள் புரிந்து அனுப்பியிருக்க கூடாதா என்றவன் சொல்வான். இவ்வசனத்தில் வரும் நரகம் கொண்டு வரப்படும் என்ற பிரயோகத்தின் பொருள், மஹ்ஷர் வெளியின் போது நரகம் அனைவரின் கண்களுக்கும் தெரியுமாறு அருகாமையில் இருக்கும் என்பதாகும். அதனையே அல் குர்ஆன் பிறிதோரிடத்தில் நரகம் பார்ப்போருக்கு தெளிவாக தெரியுமாறு ஆக்கப்பட்டிருக்கும். சூரா நாசிஆத் 79வது அத்தியாயம் 36வது வசனம். அல் குர்ஆனின் விளக்கப்படி மறுமை நாள் என்பது வேறோர் அமைப்புக்கு பிரபஞ்சம் மாறுதலடைவதை குறிக்கிறது. அல் குர்ஆன் விளக்குகிறது, அந்நாளில் வேறோர் அமைப்புக்கு பூமி மாற்றப்படும், வானமும் அவ்வாறேயாகும். சூரா இப்ராஹிம் 14வது அத்தியாயம் 48வது வசனம். இம்மாற்றத்தின் விளைவாகவே இவ்வாறு நரகமும் சுவர்க்கமும் மஹ்ஷர் வெளிக்கு அருகாமையில் வருகின்றன. இங்கு நரகம் பற்றி மட்டுமே சூரா குறிப்பிடுகிறது. இங்கே விசாரணையின் காட்சி பூரணமாகிறது. மனிதனின் மாபெரும் இரட்சகன் விசாரணையின் உயர் நீதிபதியாக அமைய மலக்குகள் வரிசை வரிசையாக நிற்கிறார்கள். தண்டனையின் உலகாகிய நரகமும் எல்லோர் கண்முன்னும் தெளிவாக அருகாமையில் தெரிகிறது. இப்போதுதான் மனிதன் நன்கு விழித்துக் கொள்கிறான். அந்நாளில் மனிதன் உணர்வு பெறுவான். எனினும் உணர்வு பெற்று என்ன பயன்? யததக்கரு என்ற பதமே உணர்வு பெறுவான் என இங்கே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நினைவு கூர்வான் எனவும் அதற்கு பொருள் கொள்ளலாம். இந்த வகையில் பின்வரும் இரு வகையில் இவ்வசனத்தை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, உலகில் வரம்பு மீறல்களில் ஈடுபட்டு சீர்கேடுகளுக்கு காரணமாக இருந்து அநீதிகளையும் அராஜகங்களையும் இழைத்த மனிதன், செல்வமே மனிதன் பெருமானத்தை நிர்ணயிக்கும் பொருள் என கருத்து கொண்டு வாழ்ந்த மனிதன், அக்கருத்து பின்னணியில் அடித்தட்டு மக்களின் பிரச்சினைகளில் கரிசனை செலுத்தாது அவர்களை புறக்கணித்ததோடு செல்வத்தின் மீது மோகம் கொண்டு பிறர் பொருட்களை அபகரித்து வாழ்ந்த மனிதன். இந்த மனிதன் அந்நாளில் தன்னை சூழ காணப்படும் யதார்த்தமான உண்மைகளால் விழித்துக் கொள்வான், உணர்வு பெறுவான். வாழ்க்கையின் உண்மை பெருமானம் அப்போது அவனுக்கு நன்கு புரிந்து போகும். எனினும் காலம் கடந்து எல்லா சந்தர்ப்பங்களையும் இழந்து இனியொரு சந்தர்ப்பமே இல்லாது போன இந்நிலையில் பெறும் அந்த விழிப்புணர்வு நிலை எங்கே பயன்படப் போகிறது?
இரண்டு, அந்நாளின் அதிர்ச்சியால் மனிதனுக்கு தான் உலக வாழ்வின் போது செய்த குற்றங்களும் பாவங்களும் அநியாய அட்டூழியங்களும் நினைவில் வரும். அவற்றை அவன் நினைவு கூர்வான், மிகுந்த கவலைப்படுவான். ஆனால் எல்லாம் முடிந்து மஹ்ஷர் வெளியில் நின்று கொண்டு கவலைப்பட்டு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? எனினும் கை சேதப்பட்டு அங்கலாய்ப்பது மனித இயல்பு. ஐயோ, என் வாழ்வுக்காக நான் ஏற்கனவே நற்செயல்கள் புரிந்து அனுப்பியிருக்க கூடாதா என்றவன் சொல்வான். வாழ்வு என்பது இந்த உலக வாழ்வுதான். கடந்து போன பூமியின் வாழ்வு வெறும் சோதனை மட்டுமே என்பதை இப்போதுதான் அந்த மனிதனால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் என் வாழ்க்கைக்காக என அவன் கூறுகிறான். இவ்வாறு வாழ்வின் உண்மை யதார்த்தம் தெளிவானதும் ஐயோ என்ற கைசேதத்தின் வார்த்தை அவன் வாயிலிருந்து புறப்படுகிறது. இந்த வாழ்வை நன்கு அமைத்து கொள்ள அந்த உலக வாழ்விலிருந்து நற்காரியங்கள் செய்து சமர்ப்பித்திருக்க கூடாதா என்று அவன் தொடர்ந்து அழுது புலம்புவான். எதையாவது சாதித்து கொள்ள வேண்டும் என்ற தேவை மிக அதிகமாக உள்ள அந்த மஹ்ஷர் நிலத்தில் மனிதன் செய்யக்கூடியது இவ்வாறு கவலைப்பட்டு புலம்பித் திரிவது மட்டும்தான். இது விசாரணை வெளியில் அத்தகைய மனிதனின் நிலை. இனி அவனது தண்டனை உலகு எவ்வாறு இருக்கும்? சூரா இரு வசனங்களை மட்டும் அதனை விளக்க பாவிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.